ஏய்.
ஏய், என்ன அது? கடவுளே, இப்பதான் குளிக்கவே போறேன். ஏன் இப்படி பண்ணிட்ட?
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ட்ராவல் vlog, ஒரு சர்ப்ரைஸ் vlogனே சொல்லலாம். யாரை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம், எங்கே ட்ராவல் பண்ணி போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான் போகிறோம். பிரியாக்கா அவங்கள தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். முந்தானேத்து அவங்க ஒரு vlog ஒன்று போட்டிருந்தாங்க, பாப்பாவுக்கு எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த vlog-ஐ நான் நேற்று நைட்டு தான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல, நாங்கள் கொஞ்சம் ட்ராவலில் இருந்தோம். அதனால நான் நேற்று தான் பார்த்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன். vlogல சும்மா மேலோட்டமாக தான் சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட எல்லாமே சொன்னாங்க, இந்த மாதிரி தான் நிலவரம், அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் சரி நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவாட்டை சொன்னேன், போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி சொல்ல, எங்களோட சுச்சுவேஷன் எப்படி அமைஞ்சிருச்சுன்னா, அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அடுத்த மாதம் 12ஆம் தேதி பாப்பா பிறந்தநாள் வருது, அப்போ போகிறதா தான் பிளானு. திடீர்னு இப்படி உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு சரி நம்ம ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம், அப்போ கூட போய் ஸ்டே பண்ணிட்டு வர மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திடீர்னு தான் இந்த பிளான் பண்ணோம். அவங்களுக்கு வந்து தெரியாது, அவங்கள்ட்ட நான் கால் பண்ணி சொல்லவும் கிடையாது, வரோன்னு சொல்ல கிடையாது. நான் அவங்கள்ட்ட என்னன்னு சொன்னேன்னா, ஏன்னா நம்ம போகிறதுக்கு லொக்கேஷன் வேணும்ல, ஏன்னா நம்ம அவங்க வீட்டுக்கு வரும்போது நான் இந்த ஊரில் தான் இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி போகிறோம், அந்த வீட்டோட லொக்கேஷன் வேணும் அப்படின்றதுனால லொக்கேஷன் வாங்குறதுக்காக நாங்கள் ஒரு போய் சொன்னோம். என்ன அப்படின்னா, அங்கே வந்து திருப்பூருக்கு ப்ரொமோஷனுக்கு வரோம், அந்த ப்ரொமோஷனை முடிச்சுட்டு நேரம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க இருந்துட்டு இல்லை, நீங்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, திருப்பூர் வந்துட்டு எப்படி வராமல் போவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவது, நீங்கள் அந்த எந்த கடைக்கு ப்ரொமோஷனுக்கு வரீங்க அந்த கடையை சொல்லுங்கள், நாங்கள் அங்கே வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை இல்லை, நாங்கள் மட்டும் இல்லை, நாங்களும் அந்த பன்னீர்வம் ஆஃபீஸில் நாகராஜ் அண்ணாவும் வராங்க, அதனால அவங்கள்ட்ட உங்களோட லொக்கேஷனை காமிக்கிறேன், நாங்கள் ப்ரொமோஷனுக்கு வந்த கடைக்கும் உங்கள் வீட்டுக்கும் பக்கமாக இருந்தால் வரோம், இல்லைன்னா வர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி அப்படின்ட்டு அவங்களும் நம்பிட்டாங்க. அவங்களும் நம்பிட்டு லொக்கேஷனே எனக்கு வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. அங்கே வீட்டுக்கு போயிட்டு அவங்கள எப்படி சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தான் நான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சேன். இனிமேல் தான் நான் வந்து குளிச்சு கிளம்பணும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
தாராபுரம் நம்ம வந்து வந்துட்டோம். சிக்னல் போட்டிருக்காங்க, அதனால சிக்னலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்படி முடி ரொம்ப பறந்துக்கிட்டே இருந்துச்சா, அதனால முக்காடு போட்டு வந்துட்டு இருக்கேன். இவரை பாருங்க, லவ் பண்றவங்க எல்லாம் போவாங்கல்ல, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம் நானும் எங்க வீட்டுக்காரும். லவ் பண்றப்ப கூட இப்படி போல. இப்ப நம்ம வந்து கோவில் வழி வந்து வந்துட்டோம். அந்த அக்காவுக்கு தெரியாது நாங்க இந்த மாதிரி திருப்பூர் போறோம், ஒரு வேலையா வந்திருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அந்த அக்கா கிட்ட நாங்க பண்ணிடுவோம் அஃபீஷியல், அவங்க எல்லாமே வரோம், கார்ல வரோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். லொக்கேஷன் வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. சர்ப்ரைஸா நம்ம போகலாம். உண்மையிலேயே ப்ராமிஸாக அந்த அக்காவுக்கு தெரியாது, நம்ம சர்ப்ரைஸாக போக போகிறோம். அங்கே போயிட்டு அந்த அக்காவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கிட்டோம். மொத மொத வீட்டுக்கு போகிறோம் இல்லையா, அதனால ஸ்வீட் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கரி வந்திருக்கோம். கருவா வந்து வாங்கிட்டு இருக்காரு. வண்டியில் வரும்போது பொட்டி கீழே விழுந்துருச்சு. செகண்ட் ஃப்ளோருன்னு நாங்கள்
இதில் தான் நினைக்கிறேன்.
இதில் தான் செகண்ட் ஃப்ளோரா?
செகண்ட் ஃப்ளோரா? மேலே இருக்குமோ?
இதில் தான் இருக்கும். 5 ரோஸ் கலர் பெயிண்ட்டுங்க.
ரோஸ் கலர் பெயிண்ட்
இல்லை எந்த அந்த வீடாக இருக்குமே. ஓ, அந்த கேட்டு திறந்துருக்குல, அந்த கேட்டு திறந்துருக்குல.
எது? ஆஹா,
ஏ ஆமாம் ஆமாம், பாரு.
அவங்க பக்கத்து வீடு. இந்த வீடாக தான் இருக்கும்.
இல்லை லொக்கேஷன் மாறி போயிட்டுருக்கோம் பாரு.
ஆ, இந்த அரை மணி நேரம்
ஆ சப்போஸ் வெளியே போட்டிருந்தாங்கன்னா நாங்கள் ஹோம் டூரில் செக் பண்ணி பார்க்கலாம்.
வெளியே போகிறது
பாரு லொக்கேஷன் வரும், திருப்பி போகுதா? ஆமாம் போகுது போகுது.
இதில் தான் இதோ இந்த இதில் தான்
ரெண்டு கிட்ட இருக்குல்ல.
போனால் பண்ணு தயவு செஞ்சு.
அச்சோ போ, ஐயோ
பேருக்கா?
வந்துட்டோம். ராபர்ட் மீனா வந்துட்டோம். ஆனால் வழி தெரியல, லொக்கேஷன் பிடிச்சி வந்துட்டோம். ஆனால் அந்த அக்காங்க இந்த வீட்டில் தான் இருக்காங்க. இதில் எந்த வீடுன்னு தெரியல. இந்த பசங்கள்கிட்ட கொடுத்து கேட்டோம், தெரியல அப்படின்ட்டாங்க. இனிமே பார்க்கலாம் என்னன்னு. காலிங் பெல் அடி, காலிங் பெல் அடி. ஏய்
ஏய், என்ன அது? கடவுளே, இப்பதான் குளிக்கவே போறேன். ஏன் இப்படி பண்ணீங்க?
உங்க வீட்டை கண்டுபிடிக்க முன்னாடி நாங்க பட்ட பாடு.
ஐயோ,
என்ன வேலைக்கு போயிட்டாரா?
என்னடா சொல்லணும்ல.
கடவுளே கடவுளே, ஷாக் ஆயிட்டேன். அண்ணனுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஸ்பீக்கர்ல போடுங்க, நம்ப மாட்டாங்க.
நான் இப்போதான் சரி குளிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி. ஹலோ, எப்போ கிளம்பிட்டீங்களா? சரிங்க, சரி வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வாங்க சாப்பிட்றக்கு. ஆ ஹலோ, ஒரு 2 4 முட்டை வாங்கிட்டு வாங்க. சரிக்கிட்டா நான் வாங்க வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சொல்லிடுறேன். நான் இன்னைக்கு என்னங்க வச்சேன், ஒண்ணுமே வைக்கல. அதுக்கு தான் நீங்கள் முட்டை வாங்கிட்டு வந்துருங்க. ஹலோ, சரிங்க. மீனாட சொல்லிடு, சாப்பிட்றதுக்கு வச்சிடுறேன்னு சொல்லிடு, ஓடிட போறாங்க அப்படிங்கிறாரு.
நாங்க வழி தெரியாம அங்கனக்குள்ள ஒரு தெரு பசங்க நின்றுருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டா இவங்கெல்லாம் நான் பார்த்ததே இல்லை அப்படின்ட்டாங்க.
நாங்க இங்க இருக்கோம்னு யாருக்கும் தெரியாதுங்க.
அதுக்கப்புறம் என்னோட செல்ல பில்டிங் காமிக்கும்.
ஆ
அதனால பில்டிங்கை கண்டுபிடிச்சி பில்டிங் இங்கனக்குள்ள தான் இருக்காங்கன்னு நாங்கள் இப்படி போயிட்டோம். அங்கிட்டு வழி தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐயா படுத்து கிடந்தார். கதவை திறந்து அப்புறம் கீழே இருக்கவங்கள்ட்ட வழி கேட்டோம். இந்த வீட்டுக்கு நேராக செகண்ட் வீடு அப்படின்னாங்க.
என்னன்னு கேட்டீங்க?
உங்கள் வீடியோ காமிச்சு கேட்டோம், ஏங்க இந்த இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு.
ஐயோ,
இந்த வீட்டுக்கு நேராக ரெண்டாவது வீடு அப்படின்னாங்க. பிரியாக்கா வீட்டுக்கு நம்ம வந்து வந்துட்டோம்.
ஒரே
இதுதான் வீடு.
ஐயோ,
எவ்வளோக்கா வாடகை? எவ்வளோ வாடகை? எவ்வளோ வாடகை?
வாடகையா?
ம்.
வாடகை 5 ரூபாடா.
வந்து பிரியாக்கா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வந்துட்டு அந்த அக்காவுக்கு சீரியஸாகவே தெரியாது. ரெண்டாவது நான் அந்த அக்கா கிட்ட என்னன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, திருப்பூருக்கு நாங்கள் வந்து ப்ரொமோஷனுக்கு வரோம், நாங்கள் மட்டும் வரல, நாங்கள் பன்னீர் பூம் அஃபிஷியல் நான் 2 பேர் வரோம், காரில் வரோம், அதனால உங்களோட லொக்கேஷன் சென்ட் பண்ணுங்கள், நேரம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த அக்காவை நம்பிட்டாங்க. ரெண்டாவது நான் யார்கிட்டையுமே சொல்லலை, அண்ணாட்டையும் சொல்லலை, அந்த அக்காக்கிட்டையும் சொல்லலை, வீட்டில் கீழே யார்கிட்டையுமே சொல்லலை. கீழே வந்து இவங்க வீடியோ காமிச்சு இவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வந்தோம். அண்ணா வந்து வந்துட்டுருக்காரு. அவர் வந்ததுக்கப்புறம் அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்ப்போம். அக்கா இப்போ தான் குளிக்க போயிருக்காங்க. அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
அண்ணே வந்துட்டாருன்னா சொல்லுங்க. துணி துவைச்சோம்னா தண்ணி வந்து கீழே போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல.
அது இன்னும் கீழே தான் போகும். அது அப்படியே இது போட்டுக்கோ. இந்த மாதம் முடியறதுக்குள்ள வீடு மாறிடலான் இருக்கேன். ரெண்டு இதில் ரெண்டு, இதில் ரெண்டு, இதில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று. சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கு எனக்கு.
ஹலோ, யாருங்க?
வாங்க, வணக்கம்.
என்ன இப்பதான் ஃபோன் பண்ணா வந்துட்டு இருக்கீங்கன்னு அதுக்குள்ள வந்துட்டீங்களா? நான் என்னடா உட்காரு உட்காருங்க, நான் என்ன இப்பதான் வர்றேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அவங்களே அந்த அதிர்ச்சியில இருந்து
அட நீங்க வேற, நான் அவசர அவசரமா குளிச்சுட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறேன்.
இன்னும் மீண்டு வரல.
ஆமா, சாக்காயிட்டேன். இவங்க கதவையும் தட்டிட்டு இது அமுத்துனாங்களா, பயந்துட்டேன் நானு.
அவங்க ரியாக்ஷனை பாருங்க.
கீழே அந்த அக்கா சொன்னாங்க, வீட்டுக்கு யாராவது வந்திருக்கிறாங்க, ஃப்ரீயா இருக்கா வீட்டுல அப்படின்னு. இருக்கிறாங்க. இல்லை அங்க உட்காருங்க வாங்க, ஃபேன் வாங்க, இங்க வாங்க.
ஆமா, ஃபேன் இங்கே வாங்க.
அந்த ரூம்ல ஃபேன் ஓடாது,
ஃபேன் இருக்குண்ணா, ஆனா அது ஓடாது. அண்ணன் அண்ணாந்து பாக்குறாரு.
ஓடாது.
என்னாச்சு?
அது என்னமோ போயிடுச்சுண்ணா, என்ன போச்சுன்னு தெரியல.
ஃபேன் கொஞ்சம் ரிப்பேர்.
அதான் உங்களுக்கு என்னடா வெளிச்சமா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தேன் வீடியோ.
நாங்க வீடு எந்த ரூம்ல தான் எடுத்துருக்கோம், கட்டல் இந்த ரூம்.
இங்க பாருங்க, இங்க பாருக்கா, இங்க பாருங்க, என்னைய பாருங்க.
11 மணில இருந்து தான் இருப்பான்.
ஏதாச்சும் எடுத்து செய்வீங்க அப்படின்னு தான் நாங்க அதை எதுவுமே சொல்லாம சர்ப்ரைஸா வந்தோம்.
இல்லாட்டினா
ப்ரொமோஷனுக்கு போறோம்னு போய் சொல்லிட்டு வந்தோம்.
மஞ்சக்கா கடையில போய் சிக்கன் வாங்கிட்டு
ஆஹா, வேணாம் வேணாம் வேண்டாம்.
வேண்டாம்.
சிக்கன்னாலும் எனக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். திருப்பி நான் சிக்கன் எடுக்க வேணாம்.
என்னம்மா
பாப்பாவோட பிறந்த நாளுக்கு வருவோம்ல, நானும் பிரீதா எல்லாருமே வருவோம்.
ம் தோட்டிவிடும் துண்டெடு முதல்ல தலையெல்லாம் பரப்பி.
அப்ப இருந்துட்டு போறோம். பாப்பாவோட காது குத்த ஆல்பம் நம்ம வந்து பார்க்க போறோம். அவங்களோட சீர் ஆல்பம் பார்த்தேன், நல்லா இருந்தது. அதுல நம்மளுக்கு அவ்வளோக்கா தெரியாதுல்ல, ஏன்னா அது அவங்களோட ஃபேமிலி, அது என்ன ஏதுன்னு தெரியாது. இதுனா அண்ணா பாப்பா எல்லாரும் இருப்பாங்களே, அதனால இதை பார்க்கலான்ட்டு தான் இதுக்கு வந்துட்டேன்.
அது எனக்கே தெரியாது அந்த போட்டோல யாருன்னு.
கண்ணுல இந்த வயசுல போட்டோக்கு போஸ்லாம் நல்லா கொடுத்துருக்காளே.
அது 3 வயசுலயே
அதான்
நான் காது
பிரியாக்கா மாதிரிதான் இருக்கு பாப்பா, உங்களை மாதிரி இல்ல.
மொட்டை அடிச்சுட்டா முடி இழுக்காதுல்ல.
இவங்க யாரு?
அது அதான் அவங்க அக்கா, அவங்க அக்கான்னு சொன்னேன் பாரு, அவங்க அக்கா பொண்ணு. அன்னைக்கு நம்ம வீட்டில் இருந்தாங்க, அப்படி அவங்க சொல்றாங்க.
ட்ரெஸ் உடனே உடனே மாத்தி மாத்தி எடுத்தீங்களோ?
அப்பயே போட்டோ எடுக்கிறவங்க வீட்டுக்கு வர சொல்லிட்டோம். வீட்டுக்கு வர சொல்லி வீட்லயே அப்படி எடுத்துட்டோம்.
இந்த ட்ரெஸ்லாம் நல்லா இருக்கு.
போட்டோஸ்க்குன்னு போய் 4 ட்ரெஸ் எடுத்தது. நாங்கள் அதெல்லாம் அவளெல்லாம் அப்படி வச்சுருந்தோங்க. இப்போ தான் பாவம் பிள்ளைக்கு நாங்கள் எதுவுமே செய்யறதில்லை. இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் சூழ்நிலை மாறி போச்சு. அவள் கழுத்தில் போட்டிருக்க செயின் எல்லாமே நாங்கள் கையில் மோதிரம் போட்டு பார்ப்பேன். அந்த மோதிரத்தை தான் கேட்டான். என் மோதிரத்தை
எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் அவன் கேக்குறப்ப.
எப்படி வச்சிருந்தோம் பாருங்க. அப்படி வச்சிருந்த பிள்ளை இன்னைக்கு இப்படி பார்க்கும்போது காலைல கொலுசு கூட இல்லாமல் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
அக்கா வந்து திடீர்னு வந்தனால என் கூட பேசிட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு போய் சமைச்சிட்டு வந்துட்டாங்க. என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு எங்களுக்கே தெரியல.
சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாரும். என்னென்ன செஞ்சிருக்காங்க?
பேர்லாம் தெரில. நீ
அசைவமா இருந்தா பேர் சைவத்துல பேர் தெரிய மாட்டேங்குது.
இல்லை இல்லை அப்படி இல்லை, இதெல்லாம் மீனா செஞ்சிருந்தாலும் தெரிஞ்சிருக்கு.
இந்த மாதிரிலாம்
அது ஓகே.
செஞ்சிருக்கேன்.
எப்பயும் இந்த தோசை, இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி அது மட்டும் தான் சாப்பிட்டு.
நீ கத்திரிக்காய் குழம்புல போடுறதுக்கே குழம்புல எனக்கு வேணாம் கத்திரிக்காய் போடாத அப்படின்ட்டு.
இது கத்திரிக்காய் மாதிரி தெரில எனக்கு.
இது ஆயிலே ஃப்ரை பண்ணிருக்கோம்.
இவர் ஆயில் ஊத்தணும்னா ஐயோ என் ஆயிலாம் ஊத்துறாரே அப்படிம்பாரு.
இன்ஜின் ஆயில் ஊற்றிட்டு
ஊத்துறேன் நான். நாங்கள் என்னென்ன சாப்பிட்றோம் அப்படின்னா ஒயிட் ரைஸு, கொள்ளு கடையல், முட்டை பொரியல், அதுக்கடுத்து வத்தல், அதுக்கடுத்து கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணியிருக்காங்க, பூண்டு ஊறுகாய்.
அது மாடியில் இருக்கும்போது தான் நிறைய காய்
இது எல்லாமே டக் டக் டக்குன்னு அரை மணி நேரத்தில் செஞ்சுட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து அரை மணி நேரம் தான் ஆகுது சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாரும்.
இது அவ
கோவக்காய்.
எல்லாருமே டவுனுக்குள்ளே வந்து போக போகிறோம். அதனால கருவா வந்து நீங்கள் கிளம்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, நான் வெளியே போய் நின்னாதான் எல்லாரும் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு முதல்ல கிளம்பி நின்றுருக்காரு. நம்ம வந்து கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா, ஏன்னா நம்ம டவுனுக்குள்ளே போகும்போது தம்பிக்கு எப்போ போனாலுமே டவுசர் எடுத்துகிட்டு வருவோம். அந்த டவுசர் ஒரு டவுசர் 100 ரூபாங்க, இங்கே வந்து 20 ரூபாய்க்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால போய் தம்பிக்கு வந்து எடுக்க போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அதுவும் இல்லாமல் ரேட்லாம் இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும், கிளாத்தோடதெல்லாம் ரேட்லாம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பூர் அப்படின்னாவே கிளாத்து தானே, அதனால சரி நம்மளும் போயிட்டு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ரொம்பலாம் பர்ச்சேஸ் பண்ண போல் 1000க்குள்ளே, 1000 அதிகம் தான். தம்பிக்கு மட்டும்தான் எடுக்க போகிறோம், யாருக்கும் எடுக்கல. அதனால் நான், அக்கா, அண்ணா, பாப்பா, மாமா எல்லாருமே கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு கடை வீதிக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் vlog-ஐ கண்டினியூ பண்ணுறேன். நம்ம இப்போ வந்து பேக்கரி வந்து வந்தோம். இவங்க எப்பயுமே ரெகுலராக இந்த பேக்கரியில் தான் சாப்பிடுவாங்களாம். அதனால் பேக்கரியில் வந்துட்டு அவங்க டீ காஃபி குடித்தாங்க. நான் வந்து ஒரே ஒரு மிளகா பஜ்ஜி சாப்பிட்டேன். இப்போ வந்து உள்ள டவுனுக்குள்ளே வந்து போக போகிறோம். போயிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். ஏன்னா இங்கேருந்து ட்ராவல் 2 மணி நேரம் இருக்குல்ல, தம்பியை வேற விட்டு வந்திருக்கோம். அதனால என்னக்கா?
ஏய், நான் என்ன இவ்வளோ கருப்பா இருக்கேன்?
ஓ நீங்கள் கருப்பா? அப்போ என்னெல்லாம் என்ன சொல்லுவீங்க? கேமராலெல்லாம் போட முடியாது, வாங்க. இதுதான் பிரியாக்காவோட நாத்தனார் கடை, அந்த பிங்க் கலர் தர்பூசணி கடை. எங்க போனாலும் எங்களுக்கு இந்த பயலுக்கு துணி எடுக்கிறதே வேலையா போச்சு. எடுத்து கொடுக்குறோம், ஆனா எங்கிட்டயும் கொண்டு போய் போடுறேன் எனக்கு தெரிய மாட்டேங்குது. சட்டை இந்த சட்டையும் டவுசரும் போட்டு போனேன் அப்படின்னா சட்டை வருது, டவுசர் வர மாட்டேங்குது. டவுசர் வந்துன்னா சட்டை வர மாட்டேங்குது. அந்த மாதிரி மாமியார் வீட்டுக்கு போறப்பெல்லாம் கழட்டி கழட்டி போட்டு வந்துடுறேன், எங்கிட்டு போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
அதான் ஒரே டிசைன் தான். அது இது கலர் மட்டும் வேறு வேறு.
எடுத்தாச்சு. எனக்கு 2 சேலை எடுத்தாச்சு. யார் செலெக்ஷன்னா பிரியாக்கா செலெக்ஷன், கருவா செலெக்ஷன், 2 பேர்த்தோட செலெக்ஷன். ஆமா ஆமா.
அதுவும் ஒரு வீடியோ கூட கொடுக்கல. நான் ஒரு ஆள் லட்சம் கொடுத்து விளையாண்டுருக்காங்க. டீமில் போட்டு 30 ரன் 30 ரன் 40 ரன் என்னையெல்லாம் விட்டு விளையாடாம போட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க.
கைக்கு பிடிக்கலாம் கொண்டா.
வீடியோ போட மாட்டேன். அழகா இருக்கு.
கொண்டா. என்ன என்ன வேணும்? எங்க போடுறது? இங்கேயா அங்கேயா?
1000 ரூபாய்க்கு எடுக்கலான்ட்டு வந்தேன். நல்லா இருந்துச்சு, ரேட்டு கம்மியா இருந்துச்சு. ஆல்ரெடி எங்க அக்காவும் மாமாவும் இங்க ஒரு தடவை என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்க வந்து ரேட் அதிகமா இருக்கு அப்படின்ட்டு நான் ஓடிட்டேன். எங்க மாமா சொன்னாரு, இந்த கடைக்குள்ள வந்துட்டு நீ ரேட் அதிகமா இருக்குன்னு போற மொத ஆள் நீ தாண்டி அப்படின்னாரு. சேலை அப்ப நான் சேலை பார்க்கல, டாப் மட்டும்தான் பார்த்தேன். டாப்பு 400 ரூபாய் இருந்துச்சு. 400 ரூபாய்க்கு கீழே அப்படின்னு, 400 ரூபாய்க்கு கீழே ஓசியா கொடுப்பாங்க அப்படின்னு. மாப்பிளுக்கு எங்க மாமா பயங்கரமா என்னை வம்பிழுப்பாரு. இந்த காசு கூட போடாட்டி எப்படி துணி எடுக்கிற அப்படின்னாரு. ஏன்னா ஒரு தடவை எடுத்தாலும் ஒரு 4-5 தடவை 6 தடவை போடுற மாதிரி எடுக்கணும் அப்படின்னாரு. ஒரு தடவை போட்டு ஒரு தடவை கிழிக்கிறதா இருந்தா 200 ரூபாய், என்ன 100 ரூபாய் கூட எடு அப்படின்னாரு. சேலை எடுத்தேன். பிரியாக்கா செலெக்ஷன் ஒண்ணு, கருவா செலெக்ஷன் ஒண்ணு எடுத்திருக்கோம்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஏதோ இருக்கு, ஏதோ உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கு.
ஆ.
ஏய்
அதெல்லாம் நாங்கள் வெளியே போய் லட்சம் கொடுக்கலாமா?
இப்ப நான் சோயோ இப்ப நம்ம வந்து சாப்பிடறதுக்காக ஹோட்டல் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இவர் வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அக்கா வந்து எம்டி பிரியாணி, பாப்பாவும் எம்டி பிரியாணி, அண்ணா வந்து சிக்கன் பிரியாணி. அது இல்லாம
நான் வந்து இடம் சாப்பிடுவேன்.
இல்ல எனக்கு இன்னும் வரல. அதுக்கடுத்து இப்ப இதுக்கு பேர் என்னது?
கிரில்டு வந்து pepper grilled,
Pepper grilled, pepper fry, pepper fry,
கிரில்ல வந்து pepper
pepper grilled
pepper.
grilled, pepper grilled பண்ணி ஜூஸியா கொண்டு வந்திருக்காங்க.
பெப்பரில் போட்டு நல்லா ஜூஸியா
இங்க இது நல்லா இருக்குமா?
ஒரு லெமனை புழிஞ்சு விடணும் ஃபஸ்ட்டு.
என்னது? எங்க டீ எல்லாம் குடிக்க வேணாங்க, எனக்கு வேணாம். உனக்கு வேணுமா? போனோம்ல, நேரம் ஆகுது. இப்ப நம்ம வந்து பிரியாக்காங்க நாத்தனார் கடைக்கு வந்து போக போறோம்.
இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம் சொல்லிட்டு இவங்க எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு கிளம்ப போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 8 மணி ஆயிடுச்சு, 8:30 ஆயிடுச்சு இங்கே. நம்ம இப்போ கிளம்புனா தான் 11 மணிக்கு நாச்சும் போக முடியும். வாங்கிட்டேன் நான் பூண்டு. என்ன அது?
செல்லு தானே. சரி பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க.
நைட் நேரம் ஹெல்மெட் போட்டுக்குங்க, பின்ன பூச்சி அடிக்கும் லைட்டில் வண்டி.
பாய் பாய் பாய். இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்து வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11. நம்ம வீட்டுக்கு வந்த உடனே அக்காட்ட ஃபோன் போட்டு சொல்லிட்டோம். அண்ணா தான் கால் அட்டன் பண்ணாங்க. அண்ணாட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணியாச்சு வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பார்த்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி அண்ணாவும் சொன்னாங்க. தம்பி வந்து எங்கள் காலையிலேயே எங்கள் மாமியார்கிட்ட விட்டுட்டு போனனால அங்கேயே தூங்கிட்டான். அவனை போய் இப்போ நம்ம வந்து தூக்கிட்டு வரணும். இல்லைன்னா திடீர்னு எந்திரிச்சு அப்பாட்ட போகிறேன் அம்மாட்ட போகிறேன் அம்மாட்ட போகிறேன்னு சொல்ல மாட்டேன், அப்பாட்ட போகிறேன்ட்டு அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மாமா வந்து சொன்னாங்க. மாமா வந்து கை கால் மூஞ்சி வந்து கழுவிட்டுருக்காங்க. நான் கழுவிட்டு வந்துட்டு தலை ரொம்ப சிக்காயிடுச்சு. ஏன்னா அது எப்படி ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கனால முதல்லலாம் சிக்கே விழுகாது. இப்போ என்னோடய பழைய முடியெல்லாம் ரிட்டன் வந்துட்டு இருக்கனால அந்த முடி ஃபுல்லாகவே நல்லா சிக்காயிடுது. அதனால் வந்த உடனே கை கால் மூஞ்சியை கழுவிட்டு தலையை சிக்கு எடுத்துகிட்டு குதிரைவால் மாதிரி போட்டிருக்கேன். இப்போ நம்ம தம்பியை தூக்கிட்டு வந்துட்டு தூங்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.